ஜெய்பீம் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ரெண்டு புத்தகம் நம்மளுடைய நீலம் பதிப்பகம் வெளியீடாக வந்திருக்கு. ஒன்று வந்து மறைந்த தமிழ் சிந்தனையாளர் ராஜ்கௌதமனோட அறமதிகாரம். இந்த நூல் 1997ஆம் ஆண்டு விடியல் பதிப்பகத்தின் வழியாக வந்தது. அதுக்கப்புறம் இந்த நூல் வந்து மறுபடியும் தமிழில் மறுபதிப்பு வெளியிடவே இல்லை. கௌதமனுக்கு இது மிகவும் பிடித்த நூலும் கூட. நம்மளுடைய சங்க இலக்கியம், சங்கமருவி இலக்கியம், பிற்கால நீதி நூல்கள், காவியங்கள் இது எல்லாமே வந்து வைத்து அவர் அறம் எப்படி வந்து மனித சமூகத்தை வந்து ஒடுக்குது, மனித சமூகத்தை எப்படி சுரண்டுது அப்படின்ற ஒரு பொருண்மையில் ஒரு தலித் பொருள்கோடலில் வந்து இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்காரு. அண்ணன் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வெளியிட எழுத்தாளர் மண்குதிரை வந்து பெற்றுக்கொள்கிறார். இது கிரேஸ் பண்ணுங்க. பண்ணிட்டாங்க. அடுத்து இன்னொரு புத்தகம் வந்து கொலையுண்ட காதலும் தெய்வமான பெண்களும் அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான சிறப்பு என்னன்னா, நம்மளுடைய சமகாலத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் ஆணவ கொலை தொடர்பாக மிக முக்கியமான உரையாடல் தமிழ் சமூகத்தில் நிகழ்ந்திருக்கு. ஆணவ கொலை தினம் தினமும் நமக்கு வந்து ஒரு பழக்கப்பட்ட செய்தியாக மாறிக்கிட்டு இருக்கு. இது பண்பாட்டளவில் குறிப்பாக வந்து சாதி மீறி காதலித்ததற்காகவும் சாதி அதிகாரத்தை எதிர்த்ததற்காகவும் கொலை செய்யப்பட்டவர்களோட வரலாறுகளை மக்கள் மனங்களில் வந்து நினைவுகளாகவும் கதைகளாகவும் சேகரமாகி உள்ளன. அந்த கதைகளை எல்லாம் வந்து தொகுத்து பேராசிரியர் கோ பழனி வந்து எழுதியிருக்காங்க. இதை நீங்கள் படிக்கும்போது ஆணவ கொலையோட இந்த சாதிய சமூகத்தோட பண்பாட்டு வரலாறை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம்.
எழுத்தாளர் கோ பழனி அவர்களுடைய கொலையுண்ட காதலும் தெய்வமான பெண்களும் நூலும், அவருடைய எழுத்தாளர் ராஜ்கௌதமன் அவர்களுடைய அறமும் அதிகாரமும் என்ற நூலை வெளியிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் வந்து எப்போதும் போல் நீலம் வெளியீடு வந்து இங்கே இந்த முறையும் நிறைய இருக்குது. அண்ட் வாசகர்களும் பெருமளவுக்கு மக்களும் பெருமளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆதரவின் அடிப்படையில் இந்த பெரிய ஊக்கமாக எடுத்துக்கிட்டு இன்னும் நிறைய நூல்களை வெளியிடுவதற்கு நீலம் பதிப்பகம் வந்து தயாராக இருக்குது. அண்ட் நீலம் பதிப்பகத்துக்கு பெரிய தூணாக இருக்கிற வாசிக்கு தோழர் மற்றும் அவர்கள் உள்ளிட்ட எல்லா தோழர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி, மகிழ்ச்சி. ஜெய் பீம்.
தோழர்களுக்கு வணக்கம். ராஜ்கௌதமன் வந்து தமிழ் இலக்கியத்தில் ஒரு மறுமலர்ச்சியை உண்டு பண்ண ஒரு கலைஞன். தோழர் வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சிறப்பான அறிமுகத்தை தந்தார். அறம் வந்து தொடர்ந்து நம்முடைய சமூகத்தில் சமீப காலங்களில் அறம் வந்து நம்ம மீது திணிக்கப்படுகிறது. அறம் வந்து பல கதைகள் வழியாக வந்து நமக்கு சொல்லப்படுகிறது. அறம் வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்காக கற்பிக்கப்படுகிறது. அறம் வழியாக வந்து நம்ம வந்து ஒடுக்கப்பட்டுட்டு இருக்கோம். இந்த அறம் எப்படி அதிகாரம் ஸ்தாபிக்கிறதுக்கு பயன்பட்டது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆய்வு சமகாலத்தில் வாசிக்கப்பட வேண்டிய நூல் அப்படிங்கிறதுக்கான முக்கியமான விஷயமா படலாம். அதிகாரம் வந்து நம்மளை நோக்கி வந்து வரும்போது நம்முடைய பண்பாட்டு அடையாளங்களை அதிகாரத்துக்கு எதிராக நம்ம உயர்த்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்குது. நீலம் அமைப்பு வந்து தொடர்ந்து அந்த ரீதியில் செயல்பட்டு இருக்குது. அது மாதிரியான நீலம் அமைப்பு வந்து இந்த நூலை வெளியிடுறது ரொம்ப பொருத்தமான விஷயமா இருக்கும். மத ரீதியில் ஜாதி ரீதியில் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் வந்து இப்போ சமீப காலங்களில் தங்களோட அடையாளங்களை வந்து வெகுவாக அழுத்தி பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து அதற்கு எதிராக வந்து அதிகார மையங்கள்லேருந்து கொடுக்கப்படுற ஒரு பெரும்பான்மை ஜாதி, பெரும்பான்மை மதம் வந்து அதுக்கு எதிராக ஒடுக்குமுறைகளை விடும்போது அதுக்கு எதிராக வந்து பண்பாட்டு அடையாளங்களை நம்ம தூக்கி பிடிக்க வேண்டியிருக்குது. ராஜ்கௌதமனுடைய இந்த இலக்கியத்திலும் சரி, அவருடைய ஆய்வு பின்னணியும் ஒரு முன்னோடியான ஒரு முன்னோடி ராஜ்கௌதமன். அவருடைய இந்த நூல் வந்து சமகாலத்தில் வாசிக்கப்பட வேண்டிய ஒன்று. பொருத்தமான சூழலில் நீலம் இதை வெளியிடுறது மகிழ்ச்சிகரமான விஷயம். இதை முன்னெடுக்கிற வாசுகி பாஸ்கர் எல்லா தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி. ரஞ்சித் தோழர்களுக்கும்.
இந்த புத்தகம் குறித்து எழுத்தாளர் பேராசிரியர் கோ பழனி வந்து பேசுகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கதைகள் இந்த சமூகத்தில் தொடர்ந்து உருவாகி கொண்டே இருக்கின்றன. என்னுடைய ஆசை, எல்லோருடைய ஆசையும் அப்படித்தான் இருக்கும் என்று நம்புகிறேன். இனிமேல் இந்த மாதிரியான தெய்வங்கள் உருவாகாமல் இருக்க வேண்டும் என்பதுதான். கொலை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு தெய்வங்களாக ஆக்கப்படுவது என்பது, குறிப்பாக என்னுடைய நண்பர் சந்துரு சொன்னது போலதான், சாதியினுடைய வன்மத்தை மீறியவர்கள் அத்துணை பேரும் கொலை செய்யப்பட்டு தெய்வங்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏன் தெய்வங்களாக மாற்றப்படுகிறார்கள் என்பதைத்தான் இந்த நூல் நமக்கு சொல்கிறது. ஒரு பண்பாட்டினுடைய உச்சத்தை அவர்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதும் அந்த கதைகளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான அரசியலாக இருக்கிறது. இந்த நூலை வாசிக்கும்போது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நன்றி.